வணக்கங்க. நான் புவனேஷ்வரி பேசுகிறேன், கோயம்புத்தூர்லேருந்து. நாங்கள் இப்போ மூணாவது தடவை வாழை போட்டிருக்குறோங்க. நாங்கள் வந்து கதிலி வாழை போட்டிருக்குறோம். கதிலி வந்து நேந்திரனோட ஹைட் வராது, ஓரளவுக்கு சின்னதாக வருங்க. கேரளா ரசதாளி, குளுக்கோஸ் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க அதைய. அந்த மரம் ஏன் நாங்கள் சூஸ் பண்ணோம்னா, காற்றுக்கு வந்து நேந்திரன் வந்து உடஞ்சி விழுகுங்க. ஆனால் கதிலியோட வாழை வந்து சாயும், வேரோட அப்படியே லைட்டாக சாயும். சாஞ்சாலும் நம்ம ஓரளவுக்கு முட்டைலாம் கொடுத்தோம்னா நின்றுக்கும். அது போக இன்னொன்று என்ன பண்ணுவோன்னா, டேப் இருக்குங்க, நாடா கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஆளுக்கு தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வாழைக்கு பன்னெண்டு ரூபா, வா ஒரு வாழைக்கு பதினோரு ரூபா அந்த மாதிரி பேசி விட்டோம்னா, ஆயிரம் வாழை இருந்துச்சுன்னா அந்த ஓ ரேட் போட்டுங்க பேசி விட்டோம்னா, கான்ட்ராக்ட் மாதிரி நாடாவும் வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்க கட்டி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் வாழை நடுறது வந்து அக்டோபர் அந்த சீசனில் நட்டோம்னா ஓணம் டைமுக்கு இந்த கேரளா ரஸ்தாளி இல்லாட்டி கதிலின்னு சொல்கிற பழம் வந்து நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஒவ்வொரு வருஷமும் நாற்பத் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ் ரேஞ்சு ஓரளவுக்கு அந்த ஓணம் டைமுக்கு வருது. அதுக்கப்புறம் அப்படியே விலை டவுன் ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த வருஷம் நல்லா ரேட் இருந்துச்சு. ஆனால் இது முக்கால்வாசி வந்து இந்த பழம் வந்து கேரளாவுக்கு போகுது. அதுக்கப்புறம் பெங்களூர், பாம்பே இந்த மாதிரி ஏரியாவுக்கு போகுது. க கர்நாடகா ப்ராப்ளம் வந்தங்காட்டி ஒரு முப்பத்தி அஞ்சுக்கு குறைஞ்சிடுச்சு. இப்போது எங்களோட கடைசி வெட்டு நேற்று வெட்டினாங்க, கிலோ இருபத்தெட்டு ரூபா அப்படி போட்டாங்க. எடைன்னு பார்த்தீங்கன்னா தார் வந்து ஏழு எட்டு கிலோ வரும். நல்லா ஊறி நல்லா காய் வந்துச்சுன்னா எட்டு கிலோ ஒம்பது கிலோ வருங்க. அப்புறம் தண்டு கழிப்பாங்க. அது வந்து ஒரு இதுக்கு தாருக்கு ரெண்டு கிலோன்னு சொல்லி தண்டு கழிப்பாங்க. வியாபாரிக்கு ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. அவங்க வந்துட்டு அவங்களுக்கு நம்ம கால் பண்ணோம்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கரெக்டாக காய் முத்துன காயெல்லாம் வெட்டிட்டு போயிடுவாங்க. காய் முத்திருக்குதான்னு தெரியறதுக்கு வந்து காய் வெடிப்பு வருங்க. இதில் வந்து காய் பழுக்காது, வேற ஒன்றும் தெரியாது. காய்கள்லாம் சீப்பில் அப்படியே வெடிச்சு வரும். அந்த டைமுக்கு நம்ம கூப்பிட்டோம்னா வந்து கரெக்டாக வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறக்கும் இந்த இந்த பழம் வந்து யூஸ் ஆகுது. சீக்கிரம் பழுத்துறாது. அதனால வந்து எவ்வளோ நாள் வேணாலும் தாங்கும். துபாய் மார்க்கெட்டுக்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிலோவுக்கு மற்ற ரேட்டை விட எச்சா கொடுப்பாங்க. நடவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி நடுவோம். ஒரு ஏக்கராக்கு ஆயிரத்தி இரநூறு வருங்க. நாங்கள் இயற்கை முறையில் தான் பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தசகவ்யா கரைசலை வந்து அப்படியே ஃபர்டிகேஷன் மெத்தடில் விட்டுருவோங்க, ட்ரிப்லேயே. அப்புறம் போன தடவை போட்டதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, பலதானியம் சாகுபடின்னு சொல்லிட்டு மசாலா பயிர்கள், கடுகு, சூரியகாந்தி விதைகள், கம்பு, சோளம், ராகி, கொள்ளு, பச்சை பயிறு இந்த மாதிரி எல்லாமே கலந்து அந்த வாழையோட லைனில் அப்படியே போட்டுவிட்டோம். ஒரு அது நல்ல ஒரு ஹைட்டுக்கு வந்தோன்னா அப்படியே ஆளுகளை விட்டு காலில் மிதித்து மண்ணை போட்டு அப்படியே வரப்பு மாதிரி கட்டி விட்டோம். அது மக்கி நல்லா உரமாயிடும்.
வணக்கங்க, நான் புவனா கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. கதலி வாழையில் இன்னொரு பலனும் இருக்குதுங்க. அதோட பக்க கன்றுகள் அல்லக்கன்றுன்னு சொல்லுவோம். அது வந்து பார்க்கறக்கு சின்ன வாழை மரம் மாதிரி இருக்கிறங்காட்டி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அந்த டைமில் ஜோடி நாலு ரூபா, ஜோடி ஆறு ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு போகுங்க. அதோட சைஸை பொறுத்து பக்கக்கன்று வந்து கொஞ்சம் நம்ம ஓணத்துக்கு கரெக்டாக பார்த்தோம்னா ஓணம் டைமில் தாரை வெட்டிடுவோம். அதுக்கப்புறம் வர்ற அல்லக்கன்றுகளெல்லாம் நம்ம அதிகமாக விட்டோம்னா அது ஒரு குறிப்பிட்ட எந்தெந்த அளவுக்கு ஒரு அளவு பெரிய கன்றுகளாக இருந்தால் பதினஞ்சு ரூபா ஜோடி இருபது ரூபாய்க்கு கூட போகும். ஒர்க் ஷாப்புகளுக்கெல்லாம் ஜோடி இருபது ரூபா அந்த மாதிரி போகுங்க. ஸோ ஓணம் முடிஞ்சுன்னே நம்ம வெட்டு முடிஞ்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டோம்னா ஆயுத பூஜை டைமில் நம்மளுக்கு இது ஒரு வருமானம் இருக்குது. அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம க காட்டில் இருந்தே கன்று ரெண்டு ரூபா வீதம் மற்றவங்களுக்கு விதைக்கரணைகளாக கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் ரொட்டேட்ரி டில்லர் வச்சுட்டு ஃபுல்லாக மரங்களை அழிச்சிட்டு மண்ணோட மண்ணாக அப்படியே அது மக்கி அடுத்த தடவை போடுறதுக்கு உரமாயிக்குங்க. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது மூணு ஏக்கரானா அதில் ஒன்றரை ஏக்கரா ஃபஸ்ட்டு வருஷம் வாழை போட்டோம்னா அடுத்த ஒன்றரை ஏக்கரா வந்து செகண்ட் வருஷத்துக்கு வச்சுப்போம். அப்போது அந்த காடு ஆறணும்பாங்க, இல்லாட்டி அந்த நூற்புழு தாக்குல தாக்குதல் அதிகமாக இருக்கிறங்காட்டி அது காடு ஆறுச்சுன்னா அந்த நூற்புழு மற்ற நோய் எதிர்ப்பு சக்தி அதெல்லாமே மண்ணுக்கு வந்துருங்க. கிட்டத்தட்ட இப்போ மூணு வருஷம் ஆக போகுது. பெருசாக எந்த நோய் பாதிப்புகளும் வரல. நாங்கள் இயற்கை முறையிலே தான் பண்ணிகிட்ருக்குறோம். தசகவ்யா மட்டும்தான் இது வரைக்கும் விட்டுருக்குறோங்க, வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணலை. நன்றிங்க. செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்றுக்கு கன்று போடுறக்கு பன்னெண்டு ரூபா அப்படி வரும். கண்ணோட சேர்த்திங்க பன்னெண்டு ரூபா ஒரு கன்றுக்குன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம வாழை வந்து நிழல் கட்டுற வரைக்கும் களை எடுத்தே ஆகணுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு களை எடுக்கணும். அதுக்கும் ஒரு ஒரு தடவைக்கும் வாழைக்கு ஏழு ரூபான்னு சொல்லி களை எடுப்பு கூலி வருங்க. அதுக்கப்புறம் உரம் வந்து நாங்கள் சக்தி பண்ணாரியம்மன் சக்தி சுகர்ஸ் அவங்களோட அந்த மக்கி போனது சூப்பர் கம்போஸ்ட்னு சொல்லி நுண்ணூட்ட சத்து கலவைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு டைம் கொடுத்தோங்க. அதாவது வாழைக்கு ரெண்டு கிலோ அந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு கிலோ அப்படி தரலான்னு சொன்னாங்க. அது ஒரு டைம் வாங்கி கொடுத்தோம். பட் எனக்கு என்னமோ அது அவ்வளோ உரம் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கருப்பாக இருக்கிறது வந்து ரொம்ப நாள் ஆகியும் மக்காமையே இருந்துச்சு. நாங்கள் வாழைக்கு தோ இது பண்ணையில் தோண்டி பார்க்கையில அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாடா கட்டுறக்கு வந்து வாழைக்கு பதினோருவா அந்த மாதிரி வருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை வச்சோம்னா ஒரு லட்சம் அப்படி வருங்க செலவு.
இப்போது நம்ம வாழை சீப்பில் வந்துங்க அந்த பூவோட மீதி இருக்கும், ஒரு சின்னதாக ஒட்டிகிட்ருக்கும். முக்கால்வாசி எல்லா வாழைப்பழத்தோட இதுவுமே வளர வளர அந்த பூ விழுகாது. அந்த ப அந்த சீப்பில் இருக்கிற காய் வந்து ஓரளவுக்கு முத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த பூ விழுகும். எல்லா வாழைத்தாருக்குமே அது பொருந்துங்க. கதிலின்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து வெடிப்பு வரும். அந்த வெடிப்பை வச்சுட்டு நம்ம விற்பனையாளர்களுக்கு சொல்லிடலாம். மற்ற எல்லா வாழைத்தார்கள்லையுமே அந்த நுனியில் பூ விழுந்துடுச்சுன்னா வாழைக்காய் வே முத்திடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் வாழைக்காயில் இன்னொரு வருமானம் என்னென்னு பார்த்தா வாழைப்பூ, அதுவும் ஒரு பூ அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. மற்ற எல்லா பழங்களோட பூ பூக்களுமே வி விற்பனைக்கு வருதுங்க. கதிலியோட பூ அவ்வளோவா அவங்க எடுக்கிறது இல்லை, ஏன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்மளோட தோட்டம் வந்து ஊருக்கு பக்கத்துலேயோ சிட்டிக்கு பக்கத்துலேயோ இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வாழையை வாழைத்தண்டு அதுவும் நம்ம ஆளுக்கு பேசி விட்டோம்னா அதையும் கரெக்டாக கீரைக்காரங்க அந்த மாதிரி பேசி விட்டோம்னா அவங்க வந்து வாழைத்தண்டும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் செலவில் இன்னொரு இதுங்க, கதலியில் வந்து அல்லக்கன்று அதிகமாக வரும். ஒரு வாழை கிட்டத்தட்ட பத்து கன்று பதினஞ்சு கன்று வாழையை சுற்றியும் அல்லக்கன்று அடிக்கடி வேகமாக வளர ஆரம்பிச்சிரும். நம்ம அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ப மாதத்துக்கு ரெண்டு தடவை ஆள் விட்டுங்க அதையும் கட் பண்ணி அதை அதை அந்த சைடு தள்ளி போட்டுட்டு காஞ்சதுக்கப்புறம் எரிச்சுக்கலாங்க. நான் சொன்னது வந்துங்க சீப்பில் கா இருக்கிற காய்களில் நுனியில் இருக்கிறது அந்த சின்ன சின்ன பூக்கள் இருக்குங்க. அதையும் நம்ம எதையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லை. மொத்தமாக அந்த கூம்பு மாதிரி கீழே பூ தொங்கும் இல்லைங்களா, அதை வந்து ஓரளவுக்கு சீப்புகள் அந்த பூவிலிருந்து சீப்புகள் உருவாகி முடித்த உடனே கொஞ்சம் தூரம் எதுவுமே வராது. தண்டு மாதிரி வந்து கீழே கூம்பு வடிவில் இருக்கும் இல்லைங்களா வாழைப்பூ, அதை வந்து கண்டிப்பாக வெட்டிடணும். வெட்டினா தான் வந்து காய்கள் ஊறுங்க. கோழிகள் வந்துங்க கோழிகளுக்கு தரலாம். ஆனால் வந்து மாட்டுகளுக்கு வந்து அது கொடுத்தா பால் வந்து தண்ணி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கன்று போட்டதுக்கப்புறமா வாழை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் அது நல்லா நிழல் கட்டுற வரைக்குமே லேட்ரல் இன்லைன் லேட்ரல்ஸ், அதாவது ட்ரிப்பில் இருக்கிற அந்த ஹோ ஹோஸ் எல்லாம் வாழைக்கு பக்கத்தில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வாழை கொஞ்சம் நல்லா இலைகள் நல்லா படர்ந்து நிழல் கட்டுற டைமில் பார்த்திங்கன்னா வேர்களும் அந்த அளவுக்கு பூமியில் பரவலாக வந்திருக்குங்க. அந்த டைமில் ரெண்டு வாழைகளுக்கும் நடுவில் வர்ற மாதிரி போடுங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். யூஸ்வலாகவே ஒன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், மரத்தோட பிரான்ச்சஸோ இல்லை மரத்தோட இலைகள் எவ்வளோ நீளமாக படர்ந்துருக்குதோ அந்த அளவுக்கு அதோட வேர்களும் பூமியில் பட பட படரும் அப்படின்னு சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க.